கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ஓசியாவின் புத்தகம் 8வது அதிகாரம் வசனம் 12 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான வசனம் இது, ஒரு ஜீவனுள்ள வார்த்தை இது. என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன். இந்த வேதாகமத்திலே அவருடைய மகத்துவங்கள், அவருடைய வல்லமை, அவருடைய அன்பை குறித்து இதில் எழுதியிருக்கிறது. ஆண்டு எழுதி கொடுத்திருக்கிறார். அநேக காரியங்களை அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். நானும் நீங்களும் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், ஒரு நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக எல்லாற்றையும் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எங்கு செல்ல வேண்டும், எங்கு செல்லக்கூடாது, எங்கு உட்கார வேண்டும், எங்கு உட்காரக்கூடாது என்ற அநேக ஆலோசனைகளை தேவன் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆனால் நாமோ இது நமக்கல்ல என்று இதை ஒரு அந்நிய காரியமாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இந்த வேதத்தை, வேதம் நமக்கு ஒரு அந்நிய காரியமாக நம்முடைய வீட்டில் இருக்கிறது. நம்முடைய வீட்டில் எவ்வளோ புத்தகம் இருக்கிறது, அந்த அலமாரியில் இருக்கிறது, நிறைய புத்தகங்கள் இருக்கிறது, வேதாகமம் இருக்கிறது. ஆனால் இந்த வேதாகமம் நமக்கு ஒரு அந்நிய காரியமாக இருக்கிறது. அல்லது இந்த வேதத்தை நாம் படித்தாலும் இதனுடைய படிப்பினை, இதனுடைய போதகங்கள் நமக்கு ஒரு அந்நிய காரியமாக இருக்கிறது. நாம் இதை வாசிக்கிறோமா பிரியமானவர்களே? ஒரு நாளும் வாசிக்கிறோமா?
அல்லது வாசித்த நாம் இதை கடைப்பிடிக்கிறோமா? நம் வாழ்க்கையை அபியாசிக்கிறோமா? இதன்படி வாழ்கிறோமா? ஒரு வாரமும் நம் ஆலயத்திற்கு சென்று போதனை கேட்கிறோம். ஆனால் அவை நம்முடைய வாழ்க்கையில் அந்நிய காரியமாக இருக்கிறது. அன்பான தேவனுடைய ஜனமே, வேதம்தான் நம்முடைய சத்தியம். இந்த சத்தியம்தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம். சத்தியத்தின்படி வாழுவோம். சத்தியத்தின்படி நம்முடைய வாழ்க்கையின் அமைப்பை அமைத்துக் கொள்வோம். சத்தியத்தை நாம் வாசித்தும் அதன்படி வாழாவிட்டால், இது நமக்கு ஒரு அந்நிய காரியமாக இருந்தால் நாம் இந்த உலகத்தோடு உலகமாய் போயிடுவோம். பிரியமானவர்களே, வேதத்தை வாசிங்கள், வேதத்தை மறக்க வேண்டாம். தேவன் சொல்கிறார், நீ என் வேதத்தை மறந்தாய், நானும் உன் பிள்ளைகளை மறந்துவிடுவேன் என்று சொல்றார். பிரியமானவர்களே, வேதமே நமக்கு வெளிச்சம். இந்த வேதத்தை நாம் அந்நிய காரியமாய் எண்ண வேண்டாம். இதை வாசிங்கள், படியுங்கள், சிந்திங்கள், அதன்படி வாழுங்கள். தேவன் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறோம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க, தேவைகளை சந்திங்க, பாரங்களை சுமந்து கொடுங்க. இதை கேட்குற யாருக்காவது ஆண்டவர் சுயநம் இருந்தால் அவருடைய சுயநத்தை மாற்றுங்க, வல்லமை கொடுங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.